மாவீரர் தின செயற்பாடுகள் தொடர்பான ஒரு பொதுவான நிலைப்பாடு ஒன்று எல்லா டைம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முன்னைய காலங்களில் எப்படி மாவீரர் தினம் நிகழ்ந்ததோ அதே மாதிரி தான் இப்பயும் நடந்திருக்கு. இந்த மாவீரர்களை நினைவேந்துவதற்குரிய உரிமை வந்தது, அதாவது வந்து இறந்த உறவுகளை நினைவேந்துவதற்குரிய உரிமையை தான் அவர்கள் செய்தார்கள். மாவீரர் தினம் தொடர்பாக பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டமாக இருந்தால் அதில் வந்து ஒருவர் தமிழராகவும் 3 பேர் சிங்களவர்களாகவும் இருக்கின்றார். உடுப்பிட்டியில வந்து விடுதலை புலிகளுடைய புலிக்கொடி பறக்க விடப்பட்டிருக்கின்றது என்கின்ற பொருள்பட ஒரு தேடுதல் நடவடிக்கை ஒன்று தேசிய மக்கள் சக்தியினர் வந்து தேசிய மக்கள் சக்தியினருடைய ஜனாதிபதி அன்ரோமா அரசநாயக்க அவர் வந்து அக்கிராசன உரையில இந்த தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வுகள் தொடர்பாக எதுவுமே குறிப்பிடவில்லை. புலம்பெயர் தேசத்தில் இருக்க தமிழர்கள் மேல இன்னொரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்படுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓமல் பே சோபித தேரர் என்கிற தேரர் வந்து இந்த புலம்பெயர் தமிழர்கள் வந்து இந்த பௌத்தர்களுக்கிடையே பிரிவினை ஏற்படுத்துவதற்காக அதிகபட்ச நிதியை செலவழிக்கணும். அன்ரோமா அரசநாயக்க அவர்கள் இந்த சுயநிர்ணய உரிமையை பற்றின ஒரு விடயத்தை காய்ச்சிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கூறுகின்ற பொழுது நீங்கள் 13 நிராகரிக்கின்றீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஓ, நாங்களும் 13 நிராகரிக்கின்றோம், ஆனால் 13க்கு பதிலாக எங்களுக்கு என்ன தரப்போறீங்கள்? Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பாக சிங்கள தரப்பில் இருவேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. அதை நாங்கள் பல காணொலிகளிலையும் சொல்லியிருப்போம். உதாரணமாக இந்த விமல் வீரவன்சவாக இருக்கட்டும், உதய கம்மன்பில, சரத் வீரசேகர போன்றோர் மாவீரர் தினம் இன்றைக்கு நடந்ததுக்குரிய, அதாவது வந்து இந்த முறை மாவீரர் தினம் நடந்ததுக்குரிய எதிரான கருத்துக்களையே பரப்பி வருகின்றனர். கிட்டத்தட்ட அந்த இனவாத கருத்துக்களை விதைப்பதில் இந்த மூவரும் மும்முரமாக இருக்கின்றனர். முன்னைய காலகட்டங்களில் கூட இவர்கள் இந்த செயற்பாட்டை தான் செய்திருந்தார். அந்த வகையில் இந்த மாவீரர் தின செயற்பாடுகள் தொடர்பான ஒரு பொதுவான நிலைப்பாடு ஒன்று எல்லா டைம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முன்னைய காலங்களில் எப்படி மாவீரர் தினம் நிகழ்ந்ததோ அதே மாதிரி தான் இப்பயும் நடந்திருக்கு. என்ன ஒன்று, முன்னைய காலகட்டங்களில் இந்த கைதுகளும் தடை உத்தரவுகளும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அது கொஞ்சம் தளர்வாக இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த தளர்வு நிலைப்பாட்டை வச்சுக்கொண்டு சில சிங்கள அரசியல்வாதிகள் ஒரு இனவாதத்தை விதைப்பதான கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார். அதில் குறிப்பாக நாங்கள் கூறின இந்த 3 அரசியல்வாதிகளும் இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறோம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவர்கள் சொல்கின்ற இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டில், அதாவது வந்து இந்த மாவீரர் தினத்தில் எந்த ஒரு பயங்கரவாத செயற்பாடுகளும் நடைபெறவில்லை என்ற எண்ணத்தில் வந்து இந்த ஜேவிபியை தலைமைத்துவமாக இயங்குகின்ற அந்த உறுப்பினர்கள் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார். குறிப்பாக வசந்த சமரசிங்க அவர்கள் கூறுகின்ற பொழுது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். என்று பார்த்தீங்கன்னா, இந்த போலி செய்திகளை தான் பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த மாவீரர் தினத்தில் எந்த ஒரு பயங்கரவாத செயற்பாடுகளும் நடைபெறவில்லை. அப்படி நடைபெற்றாலும் கூட அதற்கான விசாரணைகளும் தேடல்களும் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இது தொடர்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் இந்த விசாரணைகளின் பிறகுதான் முடிவெடுக்கலாம். உண்மையிலேயே இந்த சரியான முறையில் தான் இந்த மாவீரர் தினம் இந்த முறை நடந்திருக்கின்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு செயலாளர் கூறுகின்ற பொழுது கூட, பாதுகாப்பு செயலாளர் தன்னுடைய கருத்தின்படி அவர் கூறுகின்ற பொழுது உண்மையிலேயே இந்த மாவீரர்களை நினைவேந்துவதற்குரிய உரிமை வந்தது, அதாவது வந்து இறந்த உறவுகளை நினைவேந்துவதற்குரிய உரிமையைத்தான் அவர்கள் செய்தார்கள். உண்மையிலேயே இங்கே பயங்கரவாத செயற்பாடுகள் வந்து குறைவாகத்தான் இருந்ததே ஒழிய இந்த மாவீரர் தினத்தில் வந்து எந்த ஒரு இந்த பயங்கரவாத செயற்பாடுகள் நடைபெறவில்லை என்ற பொருள்பட தான் இந்த பாதுகாப்பு செயலாளரும் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்கின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்றார் என்று பார்த்தீங்கன்னா, இனிவரும் காலங்களிலையும் இந்த இறந்த உறவுகளை நினைவு கூற முடியும் என்கின்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மக்களால் நிராகரிக்கப்பட்ட சிலர் இந்த இனவாத கருத்துக்களை பரப்புவதற்காக வந்து, அதாவது வந்து இந்த தேர்தலில் வந்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட சிலர் இந்த இனவாத கருத்துக்களை பரப்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த மாவீரர் தினத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கின்றார். இப்படியாக இந்த ஜேவிபி தரப்பிலிருந்து, அதாவது தேசிய மக்கள் தரப்பிலிருந்து இந்த மாவீரர் தினத்துக்குரிய ஒரு ஆதரவான நிலைப்பாடு தான் இன்றைய வரைக்கும் இருந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த கைதுகளை எடுத்து பார்த்தோமாக இருந்தால், அதாவது இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள், குறிப்பாக இந்த மாவீரர் தினம் தொடர்பாக பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டமாக இருந்தால் அதில் வந்து ஒருவர் தமிழராகவும் 3 பேர் சிங்களவர்களாகவும் இருக்கின்றார். இணுவில்ல கைது செய்யப்பட்ட நபர் ஒருவர் மட்டுமே தமிழர். அதுவும் அவர் வந்து இந்த தலைவர் பிரபாகரனுடைய படத்தை பயன்படுத்தினார் என்கின்ற பொருள்பட தான் அவர் கைது செய்திருக்கின்றார்கள். சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக பேஸ்புக்கில் அவர் அந்த படங்களை பகிர்ந்துள்ளார் என்கின்ற அர்த்தத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் கூட ஏற்கனவே இது தொடர்பாக அறிவுறுத்தப்பட்டது அந்த விதியை மீறினார்கள். அதாவது வந்து தலைவருடைய படத்தையோ அல்லது விடுதலை புலிகள் அமைப்பினுடைய சின்னங்களையோ தாங்கியவாறு எந்த ஒரு விடயத்தையும் பகிர முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த நினைவேந்தர்களையும் அதை பயன்படுத்த முடியாது என்கின்ற சட்டத்துக்கு எதிராக அவர் செய்தவர் என்ற காரணத்தால் அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றும் கூட சிங்களவர் ஒருவர் கைது செய்யப்படுகிறார். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த போலியான செய்தியை பரப்பினது. ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் இந்த போலி செய்தி பரப்பல் தொடர்பாக. அதாவது வந்து பத்தேகமவில் ஒருவரும் சிங்கள பிரதேசத்தில் இன்னொருவரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் வந்து அவர்கள் என்ன செஞ்சார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த முன்னைய காலகட்டங்களில் நடந்த அந்த காணொளிகளை இப்போ நடந்தது போல காண்பித்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தார்கள் என்ற காரணத்துக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது ஜேவிபி தரப்பால, இப்படியான செயற்பாடுகள் நடந்தாலும் நாங்கள் கைது செய்வோம். இதுவும் ஒரு இனவாதத்தை விதைக்கின்ற ஒரு கருத்து தான். அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஏலவே சொல்லப்பட்டது இந்த இனவாத கருத்துக்களுக்கு இடமளிக்க மாட்டோம் என்று. ஆகவே இந்த இனவாத கருத்துக்களை பரப்புற வகையில தான் இப்போ அந்த அவர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த இரண்டு நபர்களும் செய்திருக்கிறார்கள் என்ற பொருள்பட அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இன்னும் ஒரு சிங்களவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இதே போலியான செய்திகளை பரப்பியதன் காரணத்துக்காக. அதாவது வந்து பயங்கரவாத சட்டத்தின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அவர் வந்து அந்த பயங்கரவாதிகளுடைய சின்னங்களை பயன்படுத்தினார்கள், மீண்டும் பயங்கரவாதத்தை புத்துயிர் பெற வைக்கின்றார்கள் என்று போலியான செய்திகளை பரப்பிக் கொண்டிருந்த காரணத்துக்காக இந்த 3 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மூவரும் சிங்களவர், கைது செய்யப்பட்ட ஒருவர் தமிழராக இருக்கின்றார். மொத்தமாக 4 பேர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் உடுப்பிட்டியிலேயும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடுப்பிட்டியில வந்து விடுதலை புலிகளுடைய புலிக்கொடி பறக்க விடப்பட்டிருக்கின்றது என்கின்ற பொருள்பட ஒரு தேடுதல் நடவடிக்கை ஒன்று போலீசாரால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த மாவீரர் தின நிகழ்வுகளில் இவர்கள் புலிக்கொடியை பறக்க விட்டிருக்கின்றார்கள். ஜேவிபி தரப்பினர் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் இந்த விடுதலை புலிகளுடைய சின்னங்கள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது என்று அந்த வகையில் புலிக்கொடி பறக்க விடப்பட்டிருக்கிறதான ஒரு தகவல் ஒன்று பரவி இருக்கின்றது. அதற்கான சான்றுகளையும் போலீசார் எடுத்துக்கொண்டு போயிருக்கணும். அந்த புலிக்கொடி பறக்க விட்ட புலிக்கொடியையும் எடுத்துக்கொண்டு போய் அதை சான்றுபடுத்தி இருக்கிறோம். இதற்கான விசாரணைகளும் மும்முரமாக நடந்த வண்ணமே இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த கைதுகள் தொடர்பான விழிப்புணர்வு நடவடிக்கையையும் போலீசார் மேற்கொண்ட வண்ணமே இருக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்ற பொழுது இந்த போலி செய்திகளை பரப்பக்கூடாது என்று சொல்கின்ற அதே நேரத்தில் இந்த விடுதலை புலிகளுடைய சின்னங்கள் அடையாளங்களையும் பயன்படுத்தியவர்களையும் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார். அது தொடர்பான விசாரணைகளையும் நடக்குது என்று அவர்கள் கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இரண்டு விதமாக இப்ப மாவீரர் தின நிகழ்வுகள் பார்க்கப்படுகின்றது. சிங்களவர்களாலேயே இரண்டு விதமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் விஜயகேரத்தும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய காலகட்டங்களில் வந்து இந்த வடக்கு கிழக்கில் வந்து இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற பொழுது தெற்கில் இருக்கிறவர்கள் இனவாதத்தை கக்குவதும், தெற்கில் இருக்கிறவர்கள் வந்து இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற பொழுது வடக்கு கிழக்கில் இருக்கிறவர்கள் இனவாதத்தை கக்குவதும் ஒரு வளமையான செயற்பாடாகவே சென்றிருக்கின்றது. அந்த செயற்பாட்டுக்கு இனி எங்கட ஆட்சியில் இடமில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக இந்த மாவீரர் தினம் என்பது இந்த முன்னை நாட்களை விட முன்னை நாட்களில் கைதுகளும் தடைகளும் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த இன்றைய நாட்களில் இந்த மாவீரர் தினம் தொடர்பான விவாத பொருட்கள் அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக இது வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிறவர்கள் மிக குறைவாகத்தான் இந்த மாவீரர் தினம் தொடர்பான விவாதங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்ப விவாதத்தில் ஈடுபடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தெற்கில் இருக்கிற சிங்கள அரசியல்வாதிகள் அவர்கள் தான் இந்த விவாதத்தில் காரசாரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. உண்மையிலேயே இது வந்து இரண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாவீரர் தினத்துக்குரிய தளர்வு வந்து இந்த ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த தேசிய மக்கள் சக்திக்குரிய ஆதரவு வந்து வடகிழக்கில் அதிகமாக இருந்தது. வடக்கிலேயே இந்த 3 ஆசனங்கள் யாழ்ப்பாணத்தில் அவர்கள் கைப்பற்றியிருந்தார்கள். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாடல. ஆகவே இந்த மாவீரர் தினத்திற்குரிய தளர்வு நிலைப்பாடு வந்து அடுத்தடுத்த தேர்தல்களையும் அவர்களுக்குரிய ஆதரவு அதிகமாக இருக்கும் என்பதை காட்டுவதற்காக அல்லது அதற்கான ஒரு வேலை திட்டமாகத்தான் இது இருக்குமா என்றும் எதிர்கூறப்படுகின்றது. இப்படியாக இந்த மாவீரர் தினம் தொடர்பான பல தகவல்களும் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீதுங்க ஜெயசூரிய ஒரு தேசிய மக்கள் சக்தி சம்பந்தமாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய மக்கள் சக்தியினர் வந்து தேசிய மக்கள் சக்தியினருடைய ஜனாதிபதி அன்ரோமாரச நாயக்க அவர் வந்து அக்கிராசன உரையில் இந்த தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வுகள் தொடர்பாக எதுவுமே குறிப்பிடவில்லை. அது மட்டுமில்லாமல் அவர் வந்து இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை ஒழிப்பேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களிலேயும் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அது தொடர்பாக எந்தவித பேசையும் பேசவில்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த IMF தொடர்பாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். IMF என்ற உடன்படிக்கைகளை ஏற்று நடக்க மாட்டோம், அதில் மாற்றங்களை செய்வோம், அல்லது அதை முழுமையாக நிராகரிச்சுட்டு தாங்கள் புதிதாக ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வருவோம் இந்த IMF தொடர்பாக என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். இருந்தாலும் கூட ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்ன செய்தாரோ அதே விடயத்தை தான் ஆண்ட்ரோ மாரசநாயக் அவர்களும் செய்கின்றார் என்ற விமர்சனம் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த விடயங்கள் தொடர்பாக JVP தரப்பிலிருந்து எந்த ஒரு பதில்களும் வழங்கப்படவில்லை. நிறைவேற்று அதிகாரம், அது மட்டும் இல்லாமல் இந்த தேசிய இன பிரச்சனைக்கு என்ன செய்ய போகின்றார்கள் என்கின்றது நேரடியாக இனிமே அவர்களிடமிருந்து வரையில்லை. குறிப்பாக உதாரணமாக நேரடியாக சொல்லப்போனால் அன்ரோ மாரசநாயக் அவர்கள் நேரடியாக இதில் தொடர்பட்ட இந்த கருத்துக்களும் சொல்லல. அது மட்டும் இல்லாமல் இந்த IMF தொடர்பான திட்டங்கள் தொடர்பாக இன்னுமே ஒரு மர்மமான அல்லது ஒரு வெளியிடப்படாத தகவல்கள் தான் வெளிவந்த வண்ணம் இருக்கே தவிர இன்னுமே அதற்கான ஒரு நேரடியாக ஒரு பொட்டில் அடித்தது போன்ற ஒரு பதில்கள் இன்னுமே வர இல்லை. அதற்காகத்தான் மக்களும் காத்திருக்கின்றார்கள், என்ன அடுத்த கட்டம் என்ன. பார்த்தீங்கன்னா இப்போ நெல்லுக்குரிய தட்டுப்பாடு நிலவும் என்று எதிர்கூறப்படுகின்றது. ஏற்கனவே நெற்கள் அழிந்து விட்டது, நெல்லுக்கான தட்டுப்பாடு நிலவுனா அடுத்த கட்டமாக அரிசியின் விலை சாதாரணமாகவே எகிறிவிடும். அது மட்டும் இல்லாமல் லாஃப் கேஸ் சிலிண்டர் வந்து இப்போ தட்டுப்பாடு நிலவி கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்த பெட்ரோலின் விலைகள், அது மட்டும் இல்லாமல் ஏனைய எரிபொருட்களின் விலைகள் ஓரளவு குறைக்கப்பட்டாலும் கூட இந்த எரிவாயு சிலிண்டர், ராஃப் எரிவாயு சிலிண்டருடைய தட்டுப்பாடு மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குது. பருத்தித்துறையில் லாஃப் எரிவாயு சிலிண்டர் வாகனம் வந்த பொழுது அதை முற்றுகையிட்டு மக்கள் ஒரு சின்ன சலசலப்பில் ஏற்பட்டிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த விடயங்கள் வந்து இந்த அன்ரோமா அரசநாயக்கனுடைய ஆட்சியில் ஒரு சின்ன தளம்பல காட்டினாலும் கூட அந்த ஆதரவு அலை ஓரளவுக்கு அதிகரித்த வண்ணம் தான் இருக்கின்றது. ஆனால் பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு இவர்கள் முன்னேற்றி கொண்டு செல்ல போன்றார்கள் என்கின்ற ஒரு அச்சம் இற்ற வரைக்குமே மக்கள் மத்தியிலே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய பாணிதான் மீண்டும் நடக்க போகின்றதா அல்லது கோத்தபாய ராஜபக்சவுடைய காலத்தில் வந்த மாதிரியான ஏதாவது விடயங்கள் வருதா என்கின்ற அச்ச நிலையும் இப்போ மக்கள் மத்தியிலே இருக்கத்தான் செய்யுது. அதற்கு பொருளாதார ரீதியான ஏதாவது ஒரு மாற்றம் இடம்பெற வேண்டியது அவசியமாக இருக்குது. அந்த வகையில் அன்ரோமா அரசநாயக்க தொடர்பான விமர்சனங்களை இன்னொரு ஒன்று வந்து பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாங்கள் குறிப்பிட்ட அந்த கைதுகள் தொடர்பாக, அதாவது வந்து போலியான செய்திகளை பரப்பினார்கள் என்கின்ற கைதுகள் தொடர்பான ஒரு விமர்சன கருத்து ஒன்று முன்வச்சிருக்கிறார். அதாவது இந்த போலியான செய்திகளை மக்கள் நம்ப மாட்டார்கள், இதை பரப்பி வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் கட்டுப்படுத்துவது வந்து உண்மையிலேயே உங்களோட நேர்மை இதுதானா என்ற பொருட்பட அவர் கேட்டிருக்கார். சொல்லும் பொழுது நக்கலாக கேட்டிருக்கிறார். இந்த அவர்கள் தங்களுடைய நேர்மையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள், இந்த ஊடகங்களை கட்டுப்படுத்தி அவர்கள் தங்கள் நேர்மையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் எந்த ஒரு விதத்திலையும் இந்த செய்திகளை நம்ப மாட்டார்கள். ஆகவே இனவாதத்தை விதைப்பதற்குரிய ஒரு ஏதுபாடாகத்தான் இதுவும் இருக்கின்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கிறார். ஆகவே இது ஒரு விமர்சன பாங்காகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் புலம்பெயர் தேசத்தில் இருக்க தமிழர்கள் மேல இன்னொரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்படுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓமல் பே சோபித தேரர் என்கிற தேரர் வந்து இந்த புலம்பெயர் தமிழர்கள் வந்து இந்த பௌத்தர்களுக்கிடையே பிரிவினை ஏற்படுத்துவதற்காக அதிகபட்ச நிதியை செலவழிக்கணும். அவர்கள் வந்து புதிதாக ஒரு குடியேற்றத்தையே பௌத்தர்களுக்கு உருவாக்கியிருக்கணும் சிங்கள ஏரியாவில். அதாவது வந்து இருவேறுபட்ட பௌத்தர்களை உருவாக்கி வருவதான ஒரு பொருள்பட அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் அவர் சொல்றார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுக்கான, அதாவது வந்து பௌத்த மக்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒற்றுமை, இந்த சூழ வம்சத்திலையும் மகாவம்சத்திலையும் சொல்லப்பட்ட ஒற்றுமைகளை குலைப்பதற்கான கட்டுக்கதைகளையும் இவர்கள் சொல்கின்றனர். இப்போ அவர்களது கட்டுக்கதைகள் நீங்கள் நம்பினீங்கன்னா இந்த சூழவம்சமும் மகாவம்சமும் பொய்யான ஒரு நூல்களாகி போய்விடும். அது மட்டும் இல்லாமல் மூத்த குடிகளாக இருக்கிற சிங்கள குடிகள் என்று ஒரு கோடிட்டு இருக்கிறார் அவர். சிங்கள குடிகள்லாம் மூத்த குடிகள், அவர்களுக்குடைய நீங்கள் பிரிவினையை ஏற்படுத்த முடியாது. அதற்கான பல நிதிகளும் சேகரிக்கப்படுகின்றது, செலவிடப்படுகின்றது. இதற்கு எதிராக அரசு நடவடிக்கை எடுக்கணும் என்ற பொருள்பட அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இதுவும் இந்த தமிழ் மக்கள் மத்தியில் வைக்கப்படுற ஒரு விமர்சனங்கள் ஒன்றாக இருக்கு. அந்த வகையில் அன்ரோமார் அரசநாயக் அவர்கள் இந்த சுயநிர்ணய உரிமையை பற்றின ஒரு விடயத்தை கதைச்சிருக்கிறார். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலஸ்தீன மக்களுக்காக. உங்களுக்கு தெரியும், இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் தொடர்பான முரண்பாடுகள் இற்றை வரைக்குமே பேசப்பட்டு வர ஒரு காரசாரமான விடயமாக தான் இருக்கிறது. அந்த வகையில் இந்த பாலஸ்தீன முரண்பாடுகளில் வந்து பாலஸ்தீனம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே பாலஸ்தீன மக்களுக்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை தான். அது மட்டுமில்லாமல் இந்த பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு சுயநிர்ணய உரிமை தேவைப்படுகின்றது என்கின்ற பொருள்பட அன்ரோமார் அரசநாயக் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது வடகிழக்கு மக்கள் கேட்பதும் அந்த விடயத்தை தான். சுயநிர்ணய உரிமை, எங்களுக்கான ஒரு சுயநிர்ணய உரிமை, எங்களுடைய காணிகளையும் எங்களுடைய போலீஸ் அதிகாரங்களையும் நாங்களே தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய ஒரு உரிமை எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது என்கின்ற பொருள்பட தான் அவர்களும் கேட்கின்றார்கள். ஆகவே அந்த ஒரு உரிமையைத்தான் நாங்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மாகாண மாநில அரசுகளுக்குரிய அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும். இந்த விடயங்களை பாலஸ்தீனத்துக்கு எதிராக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கதைக்கிற நீங்கள் வடக்கு கிழக்குக்கும் இந்த விடயங்களை தான் தரணும் என்ற பொருள்படவும் இப்போ சமூக வலைத்தளங்களில் காரசாரமான விவாதங்கள் போய்கொண்டிருக்கு. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கூறுகின்ற பொழுது நீங்கள் 13 நிராகரிக்கின்றீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஓ, நாங்களும் 13 நிராகரிக்கின்றோம். ஆனால் 13க்கு பதிலாக எங்களுக்கு என்ன தரப்போறீங்கள்? அதாவது வந்து தமிழர்களுக்குரிய தீர்வு திட்டம் 13 இல்லை என்றால் தமிழர்களுக்குரிய தீர்வு திட்டம் எது? உங்களுடைய தீர்வு திட்டத்தை தெளிவாக சொல்லுங்கள். ஏற்கனவே ஸ்ரீதுங்க ஜெயசூரியவும் அதான் சொல்லியிருக்கார். இந்த தேசிய பிரச்சனை தொடர்பாக அக்ராசன உரையிலேயே அவர் எதையும் சொல்ல இல்லை. அதே மாதிரி இந்த 13ஆம் தீர்வு திட்டம் இல்லைன்னு சொல்றீங்க, தமிழர்களுக்கு என்ன தீர்வு தரப்போறீங்க என்று ஸ்ரீதரன் அவர்களும் கேட்டிருக்கின்றார். ஆகவே இந்த ஏற்கனவே இந்த இலைமறை காய் போன்றிருந்த விடயம் இப்ப வெளிக்கு வந்திருக்கு. அதாவது வந்து ஏற்கனவே இந்த பலர் இந்த தமிழர்கள் பற்றின ஒரு அக்கறையோடு இருந்தாலும் கூட இந்த அன்ருமாரசநாயக இந்த தேசிய பிரச்சனை தொடர்பாக இந்த ஒரு விடயத்தையும் கதைக்கல.
ஆகவே இந்த இலைமறைகாய் இப்போ வெளிக்கு வந்திருக்கு. இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியிலிருந்து என்ன பதில் வரப்போகுது என்று தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது. அக்ராசன உரையிலேயே இந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன் யாழ்ப்பாணத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தேர்தல் பிரசாரத்துக்காக வருகின்ற பொழுது கூட இந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பெல்லாம் அவருடைய அந்த பேச்சுக்கு பிறகு, அக்ராசன உரைக்கும் பிறகும் இந்த தேர்தல் பிரசாரத்துக்கும் பிறகும் இலகுவாத்த கிளி போல மாறி இருக்கு. உண்மையிலேயே அவர்களுடைய அந்த எதிர்பார்ப்புக்கெல்லாம் தவிடுபடியாக மாறிட்டு. ஆகவே இப்போ இந்த இவர்கள் சிங்கள அரசியல்வாதிகளும் சரி, தமிழ் அரசியல்வாதிகளும் சரி, மீண்டும் மீண்டும் இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது அவர்களின் வாயிலிருந்து என்ன விடயம் வரப்போகுது என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு மீண்டும் உருவாயிருக்கு. இதற்கு அன்ற தரப்பிலிருந்து என்ன பதில் வரப்போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இப்படியாக அரசியலில் பல மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணமே இருக்குது. அந்த அரசியல் மாற்றங்களை அறிந்து கொள்றதுக்காக Jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.